Ayothi Ramar கோவில் கருவறையில் வைக்கப்பட்டுள்ள குழந்தை ராமர் சிலை தயாரிப்பு மற்றும் தேர்வு தொடர்பான முழு விவரங்களை பார்ப்போம். அயோத்தி ராமர் கோவில் தேதி கும்பாபிஷேகம் ஜனவரி 22ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் மக்கள் மனதில் பல கேள்விகள் எழுந்துள்ளனர். குழந்தை ராமர் சிலை தேர்வு செய்வது தொடர்பாக கோவில் கமிட்டி கூட்டம் வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. சிறப்பு ஆச்சாரியா மற்றும் ராமர் கோவில் தொடர்புடைய நிபுணர்கள் தேர்வின் முழு செயல்முறையையும் விளக்கியுள்ளனர். ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த சத்யநாராயண் பாண்டே வெள்ளை நிறத்தில் குழந்தை ராமர் சிலையை உருவாக்கியுள்ள நிலையில் மைசூரை சேர்ந்த அருண் யோகிராஜ் மற்றும் பெங்களூருவை சேர்ந்த ஜி எல்பர்ட் ஆகியோர் கருப்பு நிற சிலையை உருவாக்கியுள்ளனர். மூன்று சிலைகளையும் ஆய்வு செய்த அறக்கட்டளையின் அறங்காவலர் குழுவில் உள்ள 11 உறுப்பினர்களில் ராமர் கோவில் கட்டுமான குழு தலைவர் நிர்பேந்திர மிஸ்ராவும் இருந்தார். அவர்களின் கருத்து அறக்கட்டளையின் பொது செயலாளர் சம்பத் ராயிடம் ஒப்படைக்கப்பட்டது. மூன்று சிலைகளில் ஒன்று ராமர் கோவிலின் கருவறையில் வீற்றிருக்கும், மீதமுள்ள இரண்டு கோவிலின் முதல் மற்றும் இரண்டாவது தளங்களில் வைக்கப்படும்.